ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்டன்லேருந்து கிடச்ச 3 பீக்கங்காயும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை வந்து தொலியெல்லாம் நல்லா சீவி எடுத்து வச்சாச்சு. இது வந்துட்டு கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும் பொரியல் பண்ணால், அதனால் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி அதான் ட்ரை பண்ணுறேன். பச்சடி வச்சாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்காக ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கடுகு, நல்லா பல்லாரி கொஞ்சம் நிறையாவே கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஏன்னா இது வதங்கினதுக்கப்புறமா ரொம்ப கம்மியாகிடும். அதுக்கப்புறமா 2 வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கினா போதும். அது வதங்கினதுக்கப்புறமா நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சுக்கணும். இப்போ நம்ம தண்ணியும் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வச்சுட்டு சிம்மில் வச்சிடணும். அப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் உப்பு போட்டுட்டு திரும்பவும் மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுவோம், பார்த்தா நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்து சுருங்கி வந்திருக்கும். இந்த தண்ணி எதுவுமே நம்ம சேர்த்ததில்ல. தண்ணி எல்லாம் கொஞ்சம் வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமா தேங்காய் பூ மட்டும் போட்டு இறக்குனா போதும், அல்டிமேட்டாக இருக்கும். இது சூடான சாதத்துலேயும் வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.